என்ன ஊறுகாய் பண்ண போறோம்னா இஞ்சி ஊறுகாய். அதுக்கு தேவையானது நம்ம நல்லெண்ணெய், அதாவது செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டோம், பிரீமியம். ஓகேங்களா? இத நம்ம இப்ப இப்படி ஊத்திடுவோம். ஓகே, எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தேவையான அளவு கடுகு போட்டுக்கிறோம். நம்ம அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டு வந்து எதுக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னா நல்லா வாசனையா இருக்கும், அதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். வந்த பிறகு நம்ம அடுத்து என்ன சேர்த்துக்கிறோம் அப்படின்னா இஞ்சி அரைச்சு வச்சோம்னா விழுது, எண்ணெயில போட்டு நல்லா வறுத்து எடுத்த இஞ்சி விழுது இப்படி சேர்த்துக்கோம். நல்லா இப்படி சேர்த்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இந்த இஞ்சி ஊறுகாங்கிறது நம்மள்ட்ட ஒரு 15 பேர் கேட்டிருக்காங்க. 15 பேருக்கு நம்ம செய்யறோம். இப்ப இத நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறோம். நமக்கு எண்ணெய் பத்தாது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த இஞ்சி ஊறுகாங்கிறது குழந்தைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, குழந்தைங்கல இருந்து பெரியவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பசி எடுக்காம இருக்காங்கல்ல, பசி எடுக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இஞ்சி ஊறுகாய் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா அவங்களுக்கு வந்து பசி எடுக்கும். சரிங்களா? நல்லா பெரியவங்கல இருந்து சின்ன குழந்தைங்க வரை எல்லாருக்குமே கொடுக்கலாம் இந்த இஞ்சி ஊறுகாவை. நல்லா பசி எடுக்கும், பாத்துக்கோங்க. பசி எடுக்கும், நல்லா செரிமான பிரச்சனை ஏற்படாது, அது மாதிரி செய்யலாம் நம்ம. அடுத்து வந்து நம்ம வீட்டுல அரைச்சு வச்ச தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப. நம்ம வந்து செட்டிநாடு சுவை அப்படிங்கறதுனால நம்ம வந்து என்ன பண்றோம்னா கொஞ்சம் காரம் அதிகமாவே சேர்த்துக்கிறோம். பாத்துக்கோங்க, நம்ம சாதாரணமா நம்ம வந்து பண்ணையிலே வந்து பிரியாணி அது மாதிரி பண்றோம் அப்படின்னா சாதாரணமாவே அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத அளவு நம்ம இது மாதிரி கிளறி விடணும். நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம வீட்டிலேயே வந்து அரைச்சு வச்சிருந்தோம்ல வெந்தயம் பிளஸ் கடுகு, அது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பண்ணி நம்ம வச்சிருக்கிறோம். அதை நம்ம சேர்த்துப்போம். இது வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது, சேர்த்தோம் அப்படின்னா கசக்கிறோம். அதனால நம்ம தேவையான அளவு தான் அதை சேர்த்துக்கணும். சரிங்களா?
ஓகே, போட்டு நல்லா அந்த வாசனை போற வரையும் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும் சொந்தங்களே. எதுக்காக நான் வந்து செய்யறதை யாருமே வந்து நீங்க பிசினஸ் பண்றதெல்லாம் வந்து யாருமே காமிக்க மாட்டாங்க. நம்ம காமிக்கிறோம் அப்படிங்கிறனா என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாம வீட்டுல இருக்கிற பொருளை வச்சுதான் நம்ம செய்யறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளவுதானே தவிர நான் செய்யறேன் இது செய்யறேன் போறேன் வரேன்னா நான் உங்களுக்கு காமிக்கல. எந்த பொருளும் எந்த கலப்பட பொருளும் இல்லாம நான் செய்யறேன், அவ்வளவுதான். சேர்த்துக்கிறோம். இதுவும் ரொம்ப சேர்க்க கூடாது, வாசனைக்காக சேர்த்துக்கலாம், ஆனா ரொம்ப சேர்க்க கூடாது, கசக்க ஆரம்பிச்சிடும். ML, 200 ml, 300 ml, 400 ml, 500 ml, 1000 ml, 1000 ml வரையுமே நம்மள்ட்ட ஊறுகாய் கிடைக்கும். வாங்குறவங்க வாங்கி சுவைத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. அனைத்து ஊறுகாய் வகைகளும் கிடைக்கும். அடுத்து வந்து தொக்கு வகைகள், பருப்பு பொடி, ரசப்பொடி, மிளகாய் பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி, இது மாதிரி எல்லா பொடியுமே நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்ப வந்து இஞ்சி ஊறுகாய் ரெடி. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போறோம்?